சாந்தி யோகம் இயற்ற இருக்கிறோம். தியான நிலையில் அமர்ந்து கொள்ளலாம். மூலாதாரம் குண்டலினி மகாசக்தி மூலாதாரத்தில் மையம் கொண்டு இயங்கிக் கொண்டிருப்பதை உணர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆழ்ந்த அமைதி.
ஆழ்ந்த அமைதி. உடலும் மனமும் ஆழ்ந்த அமைதியில் லயித்திருக்கின்றது. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த அமைதியான மனோநிலையிலே
உங்க லைஃப்ல நீங்க எதையெல்லாம் அடையணும்னு ஒரு இலக்கு வச்சிருப்பீங்க இல்லையா? ஒரு ஐந்தோ பத்தோ வச்சிருப்பீங்க. அது எல்லாவற்றையும் நீங்க அடைந்து விட்டதாக நினைத்து உணர்வுபூர்வமாக நீங்க அதை நினைக்கணும். நினைச்சு இந்த பிரபஞ்சத்திற்கும் இறைக்கும் அப்படி நடந்ததற்காக நன்றி கூறி வாழ்க வளமுடன் வாழ்த்தணும். சரிங்களா? இதற்கு ஒரு இரண்டு நிமிடம் எடுத்துக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் இது.
வாழ்க வளமுடன். நீங்க தியான நிலையில நான் இன்று இரவு ஆழ்ந்த உறக்கத்தில் உறங்குவதற்கு பிரபஞ்சத்திற்கும் இறைக்கும் நன்றி. நல்ல ஆழ்ந்த உறக்கத்துல நீங்க உறங்கிக் கொண்டிருப்பதாக பாவித்து பிரபஞ்சத்திற்கும் இறைக்கும் நன்றி சொல்லுங்க. குறைந்தது மூன்று முறை, அதிகபட்சம் ஒன்பது முறை சொல்லலாம். அதே போல நான் நாளை காலை மூன்று முப்பத்தி மூன்று மணிக்கு உற்சாகமாக மகிழ்ச்சியாக எழுந்திருப்பேன். இதற்கு பிரபஞ்சத்திற்கும் இறைக்கும் நன்றி. நான் நாளை காலை மூன்று முப்பத்தி மூன்று மணிக்கு உற்சாகமாக மகிழ்ச்சியாக எழுந்திருப்பதற்கு பிரபஞ்சத்திற்கும் இறைக்கும் நன்றி. இதை வந்து குறைஞ்சது மூன்று முறையிலிருந்து ஒரு ஒன்பது முறை சொன்னீங்கன்னா நாளை காலை உங்களுடைய எழுச்சி அற்புதமா இருக்கும். இதுக்காக ஒரு நிமிஷம் எடுத்துக்கோங்க. வாழ்க வளமுடன்.
ஓய்வு பயிற்சி.
உடலை தளர்ச்சியா வச்சுக்கணும். Relax your mind, relax your body. உடல் முழுவதும் தளர விட்டு கொண்டீங்க. உடல் முழுவதும் தளர விட்டு கொண்டீங்க, மனதையும் தளர விட்டு கொண்டீங்க. இப்போ மனத்தால ரெண்டு பாதங்களையும் நினைத்து கொள்ளுங்க. உங்க பாதங்கள்ல நல்ல ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் இவையெல்லாம் நிரம்பி இருக்கிறது. காந்த ஓட்டமும் முழுமையாக நிரம்பி இருக்கின்றது. இதனால ரெண்டு பாதங்களுக்கும் நல்ல வலு வரும். அங்க இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி அணு அடுக்கு சீரடையும். உங்க பாதங்கள் போதிய வலு பெற்று விட்டன. ரிலாக்ஸ். இரண்டு பாதங்களையும் அப்படியே தளர விடுங்க. அங்கேயே மனதை நினைச்சு தளர விடுங்க. இப்போ ரெண்டு பாதங்களுக்கும் ஓய்வு கொடுத்து விடுங்க. இப்ப மனதை பாதங்களுக்கு மேலாக முழங்கால் வரையில உள்ள கால்களில் செலுத்துங்க. இரண்டு கால்களையும் நினைக்கிறீங்க. இங்கே வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் இவைகளெல்லாம் நல்ல முறையில அமைந்து இயங்குகின்றன. பாதங்கள், கால்கள் ரெண்டையும் போதிய வலு பெறுகின்றன.
இப்பொழுது இந்த கால்கள்ல உள்ள எல்லா செல் செல்களும் அணு அடுக்கு ஒழுங்காக செய்யப்பட்டன, ஆரோக்கியமாக அமைந்து விட்டது. கால்களுக்கு ஓய்வு கொடுங்க. இரண்டு கால்களும் போதிய ஓய்வு பெற்றுவிட்டன. இப்பொழுது மனதை முழங்காலில் வச்சுக்கோங்க. ரெண்டு முழங்காலையும் மனம் நினைக்கணும். மனதின் மூலமாக காந்த ஆற்றலை முழங்காலுக்கு செலுத்துகிறீர்கள். Relax, relax. முழங்காலுக்கு ஓய்வு கொடுங்க. இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் இவைகளெல்லாம் நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. முழங்காலில் உள்ள செல்களெல்லாம் நல்ல ஆற்றல் பெறுகின்றன, ஊக்கம் பெறுகின்றன. போதிய ஆற்றல் பெற்றுவிட்டது ரெண்டு முழங்காலும். இப்போ அப்படியே ஓய்வு கொடுத்து அங்கேயே மனதை செலுத்துங்க. முழங்கால் ரெண்டும் போதிய வலு பெற்றுவிட்டன. இப்பொழுது உங்கள் மனம் தொடைகளுக்கு கொண்டு வாருங்க. ரெண்டு தொடைகள் மீதும் அங்க உள்ள சதைகள் மீதும் மனம் செலுத்துங்க. ரிலாக்ஸ். நல்ல ஓய்வு எடுக்கணும், நல்ல தளர விடுங்க. இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் எல்லாமே போதிய அளவில் நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. எல்லா அணு அடுக்குகளையும் சீர்மை பெற்று நலமாக இயங்குகின்றன. போதிய வலு பெற்றுவிட்டன கால் தொடையில உள்ள சதைகளும் தொடையும். இப்போ ஓய்வு, ரெண்டு தொடைகளுக்கும் ஓய்வு. இப்பொழுது மனதை மேலே தூக்கி கொள்ளுங்க. அப்டாமன், வயிறுக்கு கீழ்ப்பக்கமாக உள்ள எல்லா உறுப்புகள் மீதும் மனம் செலுத்துங்க. உடலை தளர விடுங்க.
எல்லா உறுப்புகளும் அப்டமன் என்ற அடிபாகத்துல, வயிற்றினுடைய அடிபாகம் முழுவதிலும் உங்களுடைய காந்த ஆற்றலை செலுத்துறீங்க மனதின் மூலமாக. இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம், இந்த ஓட்டங்களெல்லாம் நன்றாக அமைந்து எல்லா செல்களும் சீரமைக்கப்படுகின்றன. போதிய வலு பெறுகின்றீர்கள் எல்லா உறுப்புகள்லையும். அப்படியே ஓய்வு கொடுங்க. ஓய்வு. இப்பொழுது மனதை வயிற்றில் செலுத்தணும். இரைப்பை, குடல் இவைகளெல்லாம் மனதால போதிய காந்த ஆற்றலை செலுத்துகிறீர்கள். அந்த உறுப்புகளை எல்லாம் உணர்றீங்க. வயிற்றிலையும் வயிற்றுக்குள்ளாக உள்ள எல்லா உறுப்புகள்லையும் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் எல்லாம் நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. எல்லா செல்களும் சீரமைக்கப்பட்டன. போதிய வலு பெற்று விட்டீர்கள். இப்ப ஓய்வு கொடுங்க. வயிற்றில் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் எல்லா உறுப்புகளுக்கும் பூரண ஓய்வு. இப்ப உங்க நினைவை மார்புக்கு கொண்டு வரணும். மார்புக்குள்ளாக இருதயம், ஈரல் மற்ற எல்லா உறுப்புகளுக்கும் உங்க நினைவை செலுத்தி காந்த ஆற்றலை பாய்ச்சுகின்றீர்கள். நன்றாக உணர முடிகிறது. காந்த ஆற்றல் அங்கே எல்லாம் உங்களுடைய மன செலுத்துவதனால ஏற்படக்கூடிய திணிவு இப்போ உரசல் போல உணர்றீங்க, ஒரு உணர்வாக. இருதயம், ஈரல் மற்ற இடங்களுக்கெல்லாம் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் எல்லாம் நன்றாக அமைந்து இயங்குகின்றன. அந்த மார்புக்குள்ளாக இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் பலம் பெறுகின்றன, நலம் பெறுகின்றன. அப்படியே ஓய்வு கொடுங்க. மார்புக்குள்ளாக இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் ஓய்வு.
இப்போ உங்க மனத்தால தோள்பட்டையில இருந்து விரல்கள் வரையில கையில இரண்டு கைகளுக்கும் உங்கள் மனதால காந்த ஆற்றலை செலுத்துங்கள். நன்றாக உணர்வு தெரியும் ஜீவகாந்த சக்தியினுடைய ஓட்டம், இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் எல்லாமே சரியாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. எல்லா செல்களும் ஊக்கத்துல புதுப்பிக்கப்பட்டன, நலமடைகின்றன. எல்லா செல்களும் அணு அடுக்குகள் சீரமைக்கப்பட்டன. கைகளுக்கு போதிய பலம் வந்துவிட்டது. இப்போ ஓய்வு, ஓய்வு. இப்பொழுது உங்கள் மனதை கழுத்திலே செலுத்த வேண்டும். கழுத்து சதைகள், நரம்புகள் எல்லாவற்றிலும் இப்பொழுது மனத்தின் மூலமாக காந்த ஆற்றலை செலுத்துகிறீர்கள். இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் எல்லாம் நிரம்ப நன்றாக இருக்கின்றன. எல்லா உறுப்புகளும் எல்லா செல்களும் நன்றாக இயக்க அமைப்பு பெற்று ஒழுங்காக இயங்கிக் கொண்டிருக்கின்றன, பலம் பெறுகின்றன. ஒவ்வொரு செல்லும் நல்ல ஊக்கம் பெற்று இப்போ இயங்க ஆரம்பித்து விட்டன. அப்படியே ஓய்வு விடுங்க, ஓய்வு. இப்ப மனதை தலைக்கு கொண்டு வரணும். தலை முழுவதும் மனதில் உள்ள ஜீவகாந்த சக்தியை அப்படியே செலுத்துங்க. தலை முழுவதும் காந்த ஆற்றலை நீங்கள் மனத்தால பரவ விடுறீங்க. இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் எல்லாமே தலை முழுவதிலும் எல்லா உறுப்புகளிலும் பரவி நிரம்பி அமைந்து இயங்குகின்றன. எல்லா செல்களும் ஊக்கமும் ஆக்கமும் பெற்று நன்றாக இயங்குகின்றன. மூளையிலுடைய செல்களெல்லாம் வளம் பெறுகின்றன, நலம் பெறுகின்றன.
மூளையினுடைய இயக்கம் இன்று முதல் கொண்டு ஒரு புதுமைப்படுத்தப்பட்டுள்ளது. நல்ல நினைவாற்றலும் சிந்திக்கும் திறமையும் இனிமே அதிகமாக வந்து கொண்டே இருக்கும் மூளையில. காந்த ஆற்றல் ஒவ்வொரு அணுவையும் செல்லையும் மிகவும் நலம் பெறச் செய்து ஊக்கமளிக்கின்றது. போதிய வலு பெற்றுவிட்டீர்கள். தலையிலேயும் தலையில உள்ள எல்லா உறுப்புகள்லையும். இப்ப ஓய்வு கொடுங்க. ஓய்வு. தலை முழுவதிலும் தலையில உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் முழு ஓய்வு கொடுத்து விட்டீங்க. போதிய பலம் பெற்று எல்லாமே நலமாக இயங்கிக் கொண்டு இருக்கின்றன. தலைக்கு ஓய்வு கொடுத்தாச்சு. இப்ப கழுத்துக்கு வாங்க. கழுத்துக்கு ஓய்வு. இப்ப தோள்பட்டையில இருந்து விரல்கள் வரையில நினைந்து ஓய்வு கொடுங்க. நல்ல ஓய்வு. எல்லா செல்களும் ஓய்வு பெற்று விட்டன. இப்பொழுது மார்புக்கு வந்து தொடைகளை நினைந்து இப்போ ஓய்வு கொடுங்க. முழங்காலுக்கு ஓய்வு. ரெண்டு கால்களுக்கும் சதைகளுக்கும் ஓய்வு. பாதங்கள் ரெண்டுக்கும் பத்து விரல்களுக்கும் ஓய்வு. உடல் முழுவதிலும் ஓய்வுல இருக்கிறது. இப்போ நல்ல ஓய்வு. எல்லா செல்களும் ஓய்வு பெற்றுவிட்டன. உங்களுக்கு தூக்கம் வருகிறது. ஆரோக்கியமான தூக்கம் இது. இந்த தூக்கம் மனவளம் உடல் வளம் எல்லாம் அளிக்க வல்லது. இப்ப தூங்க ஆரம்பிக்கிறீங்க. தூக்கம் சிறிது சிறிதாக வந்து கொண்டே இருக்கிறது. தூக்கம் வருகிறது. தூங்கிட்டீங்க. அப்படியே தூங்குங்க.
ஐந்து நிமிடங்கள் அசைவற்று தூங்கலாம். நல்ல தூக்கம், நல்ல தூக்கம், ஆழ்ந்த தூக்கம், ஆழ்ந்த தூக்கம். தூங்கிட்டீங்க, தூங்கிட்டீங்க. வாழ்க.